இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை நாகூம் 1:7 இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளில் அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. கர்த்தர் நல்லவர், தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். ஒரு இக்கட்டு என்று சொல்லுகின்ற பொழுது மனிதனுடைய வாழ்க்கையிலே பலவிதமான சந்தர்ப்பங்களிலே இக்கட்டுக்குள்ளே கடந்து செல்வதை நாம் பார்க்கிறோம். நன்றாய் ஓடிக்கொண்டிருக்கின்ற ஒரு குடும்பத்திலே, நன்றாய் சுகித்திருக்கின்ற ஒரு குடும்பத்திலே, நன்றாய் மகிழ்ந்திருக்கிற ஒரு குடும்பத்திலே திடீரென்று ஏற்படுகின்ற வியாதி மனிதனை நிலைகுலைய செய்து விடுகிறது. வறுமை ஏழையை கலங்க பண்ணி விடுகிறது. அது மாத்திரமல்ல, கடன் பிரச்சனை மனிதனை நிலைகுலைய செய்கிறதை நாம் அன்றாட வாழ்க்கையிலே பார்க்க முடியும். இன்னும் ஒரு மனிதன் திடீரென்று குடிக்க ஆரம்பிக்கின்ற பொழுது குடும்பம் சிதறி போகின்ற ஒரு காட்சியை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய சமகாலத்திலே நாம் அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். இதெல்லாம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே இக்கட்டாக இக்கட்டாக தீமையாக வந்து சேருகிறதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். எனவேதான் வேதம் சொல்லுகிறது இக்கட்டு நாளில் என்று சொல்லி. இன்னும் இக்கட்டு என்று சொல்லுகின்ற பொழுது ஆண்டவருடைய இரண்டாம் வருகையை குறிக்கிறது. அந்த நாளை சகிப்பவன் யார்? அந்த நாள் மப்பும் மந்தாரமுமான நாள். அந்த நாள் அலறுதலின் நாள். அந்த நாள் மிகவும் கோபமான நாள். அந்த நாளை சகிப்பவன் யார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இரண்டாம் வருகைக்காக, இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்காக நாம் பரிசுத்தத்தோடு கூட ஆயத்தமாய் காணப்படுவோம் என்றால் அவர்களுக்கு அது இக்கட்டு நாள் அல்ல, மாறாக அவரோடு கூட இணைந்து கொள்ளுகிற ஒரு நாள் என்பதை பரிசுத்த வேதாகமம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நீ பலவிதமான இக்கட்டை கடந்து வந்த நபராய் காணப்படலாம், அல்லது இக்கட்டுக்குள்ளே நீ அகப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். இடுக்கண்கள் உன்னை வருத்தி கொண்டிருக்கலாம். கவலைப்படாதே. இக்கட்டு நாளில் அவரே உனக்கு தஞ்சமானவர். நீ அவரை நம்பி இருந்தால் போதும். அவர் உன்னை நன்றாய் அறிந்திருக்கிறார். அவர் உன்னுடைய சூழ்நிலையை உன்னை காட்டிலும் அழகாய் அறிந்திருக்கிறார். உன்னுடைய இக்கட்டிலிருந்து அவர் உன்னை வெளியே கொண்டு வர போதுமானவராக இருக்கிறார். உள்ளே ஐயோ ஆபத்து என்னை நெருங்கி கொண்டிருக்கிறதே என்று சொல்லி நீ கலங்கலாம். அந்த ஆபத்திலிருந்து கர்த்தர் உன்னை வெளியே கொண்டு வர போதுமானவராக இருக்கிறார். கர்த்தருடைய கரம் உன்னுடைய கரத்தை நீட்டி பிடிக்க போதுமானதாக காணப்படுகிறது. எனவே நீ இக்கட்டு நாளில் ஆண்டவரை தஞ்சமாக கொண்டிரு, ஆண்டவரையே நம்பியிரு. அவர் உனக்குண்டான நோய்களை, உனக்குண்டான பிரச்சனைகளை, உனக்குண்டான வேதனையை, உனக்குண்டான கடன் பிரச்சனைகளை எல்லாம் நீக்கி போட்டு உனக்கு ஒரு பெரிய சமாதானத்தை, மகிழ்ச்சியை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள். ஐயோ என்னுடைய வறுமை என்னை கொன்று போடுகிறதே என்று சொல்லி நீங்கள் பயப்பட வேண்டாம். உன்னுடைய வறுமையை நீக்கி போட இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவரை நோக்கி பாருங்கள். அவரே உங்களுக்கு அடைக்கலம், அவரே உங்களுக்கு கண்மலை, அவரே உனக்கு கோட்டை, அவரே உனக்கு தஞ்சம். நீ அவரை நம்புகின்ற பொழுது அவர் உன்னை நன்றாய் அறிந்து இக்கட்டிலிருந்து உன்னை வெளியே கொண்டு வந்து ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை இந்த காலை வேளையிலே பலப்படுத்துகிறார். நீங்கள் திடன் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட உங்களுக்கு செய்யும் காரியம் மிகவும் பயங்கரமாய் இருக்கும். அதை உங்கள் கண்கள் காணும். ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். இக்கட்டு நாளில் கர்த்தரே அடைக்கலம் என்ற வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். நம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்ற வசனத்திற்காய் ஸ்தோத்திரம். நம்மை நம்புகின்ற ஜனங்கள் உம்மை நோக்கி பார்க்கின்ற பொழுது விசாலத்திலே கொண்டு வந்து நிறுத்துகிறீர். இக்கட்டுகள், சஞ்சலங்கள், வேதனைகள், வறுமைகள், பலவீனங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு புதிய காரியத்தை செய்கிறீர், ஒரு புதிய சமாதானத்தை கொடுக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய வல்லமை இவர்களை பலப்படுத்தட்டும். இயேசு எனக்கு நன்மை செய்தார் என்று சொல்லி உம்முடைய நாமத்திற்கு மகிமையும் கனத்தையும் செலுத்த கிருபை தார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.